உலகியல் பெருமைகளை உதறிவிட்டுச் சரணடைந்த மன்னர்களைப் போல தாங்களும் பணிவுடன் வந்து நின்றிருப்பதாகக் கூறி அவனைத் தன் பேரருள் கண்களால் நோக்கி அருள் புரியும்படி வேண்டுகின்றனர்.
அங்கண் மாஞாலத்தரசர் அபிமான பங்கமாய் வந்து நின் பள்ளிக்கட்டிற் கீழே சங்கம் இருப்பார் போல் வந்து தலை பெய்தோம்; கிங்கிணி வாய் செய்த தாமரை பூ போலே, செங்கண் சிறு சிறிதே மேல் விழியாவோ? திங்களும் ஆதித்தியனும் எழுந்தாற் போல், அங்கண் இரண்டும் கொண்டெங்கள் மேல் நோக்குதியே, எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோரெம் பாவாய்.
விசாலமான அழகிய இந்த உலகில் தங்கள் செருக்கையும் ஆணவத்தையும் பெருமையையும் தொலைத்த சக்கரவர்த்திகள் உன் சயனக் கட்டிலுக்கு அடியிலே வந்து பணிந்து குழுமியிருப்பது போலவே நாங்களும் உன்னை அடைவதற்கு மிகுந்த பணிவுடன் வந்து உன் வாசலிலே கூடியிருக்கிறோம். அழகிய கிண்கிணி போன்ற இன்னும் இதழ் விரியாத செந்தாமரை மொட்டை போல இருக்கிறதே உனது கண்கள். அந்த கண்களை மெல்ல மெல்ல சிறிதாகத் திறந்து எங்கள் மீது ஒரு பார்வை வீசமாட்டாயோ? சந்திரனும் சூரியனும் ஒரே நேரத்தில் உதித்தால் எப்படி ஒரு பெரும் பேரொளி உண்டாகுமோ, அப்படிப்பட்ட ஒளி வீசும் உனது இரண்டு அழகிய கண்களாலும் நீ எங்களை பார்த்தால் எங்கள் மீது உள்ள பழைய பாவங்களும் தீவினைகளால் வந்த சாபங்களும் நீங்கிப் போய்விடுமே. கண்ணா, நீ எங்களை உன் திருக்கண்களால் ஒருமுறை பார்ப்பாயா?